இப்ப இருக்கிற காலத்துல ஆரோக்கியமான உணவு மக்களுக்கு கொடுக்கணுங்கிற நல்ல நோக்கத்துல நம்ம ஆற்றல் தென்னை உணவுகள் சிறப்பான முறையில தேங்காய் சீம்பால் மற்றும் தென்னை நுங்கு தயார் செய்து விற்பனை செய்துகிட்டு வராங்க. நீங்க உங்க வீட்டு கல்யாணம், காதுகுத்து, வளகாப்பு மற்றும் உங்களுடைய பள்ளி கல்லூரி நிறுவனங்களில் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் அப்படின்னு எந்த விசேஷங்களானாலும் ஐஸ்கிரீமுக்கு பதிலா ஆரோக்கியமான இந்த தேங்காய் சீம்பால் மற்றும் தென்னை நுங்கு ஆகிய மரபு உணவுகளை கொடுக்கலாங்க. அதாவது இதுல தேங்காய் பால், நாட்டு சக்கரை, கடல் பாசி, இளநீர் போன்ற இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலப்பொருட்களை சேர்த்து தாங்க தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அது கெடாம இருக்கவோ கலருக்காகவோ எந்தவித கெமிக்கலோ பிரசர்வேட்டிவோ எதுவுமே கலக்கிறது இல்லைங்க. ஆரோக்கியமான உணவாகிய தேங்காய் சீம்பால், தென்னை நுங்கு சாப்பிடுறதால இதய ஆரோக்கியம், வயிற்று புண், உடல் குளிர்ச்சி மற்றும் சிறுநீரகம் சீரா இயங்க நிறைய சத்துக்களை கொடுக்குதுங்க. நீங்க எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் இந்த ஆரோக்கியமான தேங்காய் சீம்பால், தென்னை நொங்கு ஆர்டரின் பேர்ல செய்து தருவோங்க. உங்க வீட்டு விசேஷத்தை ஆரோக்கியமான விசேஷமா மாத்த நம்ம ஆற்றல் தென்னை உணவுகளை ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க.
மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி ஆற்றல் தென்னை உணவுகள் பற்றிய மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாங்க. அடுத்து நாம் ஆற்றல் தென்னை உணவுகளுடைய தேங்காய் சீம்பால் மற்றும் தென்னை நுங்குடைய நன்மைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. நன்றி.
தேங்காயை சாப்பிட்டீங்கன்னா நரம்பு பலமாகும். அது நீங்க தேங்காயை 10 ரூபாய்க்கோ 15 ரூபாய்க்கோ வாங்குறீங்க, அருவாமனையில அரியறீங்க, மிக்சியில போட்டு அரைச்சிங்கன்னா அப்படியே பிடிச்சிங்கன்னா பால் வரும். அந்த பாலோட நீங்க தேன், நாட்டு சர்க்கரையோ எதுவோ வெல்லமே கலந்து சாப்பிட்டீங்கன்னா நம்ம நேச்சுரோட கிடைக்கிற அசுர பலம்
தாய்ப்பாலுக்கு இணையானது தேங்காயினுடைய பாலும் தேங்காய் எண்ணெயில் உள்ள சத்தும். மோனோலாரின் ஒரு கண்டென்ட் இருக்கு. அந்த மோனோலாரின் அந்த ரெண்டுல மட்டும்தான் இருக்கு. ஆனா நம்ம தேங்காயை இன்னைக்கு பிள்ளையார தவிர வேற யாருக்கும் உடைக்கிறது இல்லை. கேட்டா தேங்காய் எண்ணெய் கொலஸ்ட்ராலு, தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வந்துடும் பொய்க்கதையை புரட்டி விட்டுருக்கிறோம்.
அம்மா எனக்கு வயிறு புண்ணா இருக்கிற மாதிரி இருக்கு, இல்ல வயிறு உபசமா இருக்கு, என்ன சாப்பிடுறதுன்னு உங்ககிட்ட கேட்பாங்க இல்லையா?
கேட்பாங்க. ஒருத்தர் வந்து சொன்னார், வாயெல்லாம் எனக்கு வயிறெல்லாம் புண்ணாகி வடபழனிக்கு அந்த பக்கம் இருந்து வர்றாங்க, உங்க இதை பார்த்து தேங்காய் பால் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். தேங்காய் பால் சாப்பிட்டு ஒரு 2 நாளைக்கு சாப்பிட்டா பத்தாது, ஒரு வாரம் 10 நாள் சாப்பிடுங்க, அப்பதான் அது பலன் தெரியும், சம்மந்தப்பட்டாலும் ஆறும் அப்படின்னு சொல்லி இப்பதான் வாங்கி கொடுத்தேன்.